சில நேரத்துல கர்த்தர் என்ன பண்றார் தெரியுமா? விசுவாசத்தை நிலைநாட்டும்படி, உங்க விசுவாசத்தை குறித்து உங்களுக்கு சொல்லி உற்சாகப்படும்படி. நீ பரிசுத்தவான் தான் எல்லாரும் சொல்லுவாங்க, நீ ஒரு பாவி என்று சொல்லுவார்கள், நீ பிரயோஜனமற்றவன் என்று சொல்லுவார்கள். கர்த்தர் சொல்லுவாரு, நான் இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்னவென்று சொல்லி, நீ எனக்காக எல்லாமே செய்வாய் என்று சொல்லி. இந்த நிகழ்ச்சி என்ன அப்படின்னு சொன்னா, உங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படி தேவ தூதனானவர் இறங்கி வருகிறார். அதே ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். ஆபிரகாம் என்ன பண்றாரு? ஒரு பையனை, ஆகாருடைய பையனை அம்போடு விட்டுட்டு அனுப்பிச்சிட்டாரு. தேவன் சொன்னதால தான் அனுப்பிச்சாரு வச்சுங்க. 21ஆம் அதிகாரத்திலே ஆகாரையும் இஸ்மவேலையும் நல்லா சாப்பாடு தண்ணி எல்லாம் கொடுத்து நீ போமா, ஏன்னா கர்த்தர் சொன்னாரு. நல்லா ஞாபகத்தில் வச்சுக் கொள்ளுங்கள், அவரை அவர் குடும்பத்தை அவர் வெளியே அனுப்புனது ஏதோ தூரமா போய் சாகிறதுக்காக அல்ல. இஸ்மவேலும் ஈசாக்குடைய பக்கத்து பகுதியிலே வாழ்ந்தாரு. அந்த நாட்டிலே வாழ்ந்து ரெண்டு பேரும் ஆபிரகாம் மரிக்கும் போது ஈசாக்கு அவரை புதைத்தானா, ஈசாக்கும் இஸ்மவேலும் சேர்த்து புதைத்தார்களா? என்ன வாசிக்கிறீங்க நீங்க? ஆபிரகாம் மரிக்கும் போது இஸ்மவேலும் அண்ணனும் இருக்கிறான், தம்பியும் இருக்கிறான். நீங்கள் வாசித்து பாருங்கள், ஆதியாகமம் தெரியும். ஆபிரகாம் மரிக்கும் போது இஸ்மவேலை கூட அழைக்கிறார்கள். அவரும் வந்து ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் பிரயாணம் இருக்கிற தூரத்துல தான் இருந்தார். அவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். இஸ்மவேலிலும் 12 ராஜாக்களை கர்த்தர் உருவாக்கினார். ஆசீர்வதித்தது யாரு? தெய்வ தூதனானவர் Jesus christ. அதனால ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருந்தாங்க. 21ஆம் அதிகாரத்துல அவங்களை அனுப்பிச்சிட்ட பிறகு 22ஆம் அதிகாரத்துல கர்த்தர் பேசுறாரு, உன் ஏக சுதனை எனக்காக நீ என்ன பண்ண, அந்த மலையில போய் பலியிடுன்னு சொல்லும்போது இவரும் தன்னுடைய விசுவாசத்தினால வருகிறாரு. கடைசியாக அந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். ஈசாக்கை வந்து படுக்க போடுறாங்க, கைகளை கட்டி விடுகிறார்கள். இவர் கத்தி எடுத்து எந்தெந்த டேர்னிங் பாயிண்ட்ல Jesus christ வருகிறார் பாருங்க. அங்கே இஸ்மவேல் அழியக்கூடாது என்பதற்காக வந்தவர், இங்கே ஈசாக்கு அழியக்கூடாது என்பதற்காக அங்கேயும் வந்தவர் தேவதூதனானவர். ஆக வாசிக்கிறோம் 22:11. அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், எப்பொழுது ஆபிரகாம் கத்தியை ஏற்றிட்டார், கையை எடுத்துட்டாரு. எடுத்துட்டு என்ன பண்ணணும்? தன் மகனை வந்து அறுக்கணும், அது கர்த்தருக்கு பலியிடணும்னு சொல்லி. அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து ஆபிரகாமே ஆபிரகாமே என்று கூப்பிட்டார். அவர் இதோ அடியேன் என்றான். புதிய ஏற்பாட்டில் ஒரு முறை எந்த அதிகாரத்துல இந்த வேலை பண்றேன்னு சொல்லும்போது பிஃபோர் ஆபிரகாம் ஐ ஆம் அப்படின்னு சொல்லுவார். ஆபிரகாம் இருப்பதற்கு முன்பாகவே நான் இருக்கிறேன் என்றார். யார் அவரு? இந்த தேவதூதனானவர் தான், Jesus christ தான். அவர் சொல்றாரு, இதோ இருக்கிறேன்னு சொல்லும்போது அவர் பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடினால. எனக்காக யார்? அவர் நார்மல் தூதனா? இதை கேப்ரியல் சொல்ல முடியுமா? இதை ஒரு மிகாவேல் சொல்ல முடியுமா? எனக்காக நீ ஒப்பு கொடுத்தபடினால். No, he is a Yahweh God. அவர்தான் அவர் திருத்துவ தெய்வத்தின் இரண்டாவது தெய்வம். அவர் தெய்வ வார்த்தையாக இருக்கிறார். பாருங்க, தூதனானவர் பேசினால் என்ன, தேவன் பேசினால் என்ன, ரெண்டும் ஒண்ணுதான். பிதா செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதையே தான் குமாரன் செய்வார்.